Hi friends, welcome to Friends Kitchen. இங்கே பாருங்கள், நம்ம செடியில் வந்த கத்திரிக்காய் இதை பறித்து தாங்க இப்போ வணக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது கத்திரிக்காய் செடியில். ரோஸ் பாருங்கள், அழகாக இருக்குது செடியில். இதெல்லாம் நம்ம செடியில் பொரிச்சதுங்க. ஃப்ரெஷ்ஷாக பொரித்து இப்போவே செய்யலாங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு 2-3 செடி இருக்குங்க. ஒரு 1/4 கிலோ காயாட்டம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் வணக்கிக்கலாங்க. அதுக்கு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதையும் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை 2. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இதை எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ விளக்கெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க. மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி. இப்போ தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், சாம்பார் தூள் 1/2 ஸ்பூன். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அது வேகட்டும். தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் வதக்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பாட்டில் சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.